KS Cattle Farm channel நண்பர் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 1/9/2025ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கன்றுகள் பிளாக் டைமண்டில் தெளிவான கன்றுகளுங்க. ஒரு மயிலையில் பால் மயில நல்ல நெட்டு நீளத்தில் மயிலக்கன்று காலக்கண்ணுங்க. நல்ல ரெடுத்து அமைப்பில் பேக் போர்ஷனில் டாப்பான மாடு, ரெண்டு காலக்கண் மயிலக்கன்று வந்திருக்குதுங்க. மொத்தம் 3 மயில் கன்று, 2 காரி கன்றுங்க, செவலை கிடாரி இருக்குது. விற்பனை பதிவை முழுமையாக பாருங்கள். என்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. எந்த பதிவுலையுமே வந்து பார்த்திங்கன்னா விலை நிலவரத்தை சொல்லாமல் நம்ம கண்டிப்பாக போடுறது கிடையாதுங்க. எல்லா பதிவுலையும் வந்து 2 to 2.5 நிமிஷம் வீடியோ போட்டிருக்கிறவங்க. ஒவ்வொரு கன்றுகளுக்கும் ஒவ்வொரு மாடுகளுக்கும் தெளிவான விளக்கம் சொல்லியிருக்கிறோம். அதுலேயும் உங்களுக்கு ஏதாவது புரியலைனாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிடுங்க. இந்த வண்டியில் வந்திருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல டாப்பான கன்றுகள், எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் பிடிச்ச மாதிரியான ஒவ்வொரு கன்றுகள் தெளிவான கன்றுகள் வந்திருக்குதுங்க. மயில கன்று மூணுமே நல்லா டாப் கிளாஸான கன்றுங்க. காரி கன்று 2 நல்ல டாப் கிளாஸான கன்று, செவலை கெடாரி கன்று இருக்குது. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் ஒரு 25 to 40 கால்நடைகள் இருந்துகிட்டே இருக்குங்க. டெய்லியும் நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் நீங்கள் நேரில் வந்து 6 மணிக்கு மேலே, சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் பார்க்குறதுக்கும் நேரில் ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறதுக்கும் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கன்றுகள் மாடுகள் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பெரியதாகவும் சின்னதாகவும் தெரியுங்க. ரெகுலராக தொடர்ச்சி எடுக்கிறவங்களுக்கு தெரியும் ஒரு 8 மாத கன்று அது என்ன வளர்த்தி இருக்கும், எத்த சூடு இருக்கும் அப்படிங்கிறது. ஒரு சிலர் புதுசாக வாங்கக்கூடிய நண்பர்களுக்கு கன்று வந்து பார்த்திங்கன்னா அளவான கண்ணாக இருக்கும். ஆனால் ஃபோட்டோ வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு ரொம்ப பெருசாக தெரிகிற மாதிரி மதிச்சுக்குவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தான் மேனேஜ் பண்ணிக்கணுங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 மாதத்து கன்றுங்க. சுத்தமாக நல்லா ஜெட் பிளாக்காக வரக்கூடிய கன்றுங்க. இப்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த பால் முடிகள் இருக்குது. களைஞ்சி வரும்போது நல்லா முகத்தில் இருக்கக்கூடிய ஜெட் பிளாக்கு நல்லா உடம்பு முழுக்க வந்து சேரும்போது நல்லா இருக்குங்க. அதே மாதிரி அருந்தாடை கைகள் ஊக்கம்ங்க. குழாம்புனாலும் தெளிவான குழாம் அமைப்பு இருக்கும். வாழை இருக்கும் தெளிவாக இருக்குங்க. பின்மாடு ஏத்தம் நல்ல கணக்குன்னு கோழி முட்டாட்டம் நல்ல கன்று. கொம்பு தலையில் கண்ணாமூலியில் நல்லா பயிர் கொம்பில் வரக்கூடிய கன்று. வால் நல்லா உருட்டு வாலில் மேலேருந்து கீழே வரைக்கும் நல்லா சன்ன வால் இருக்குங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு தெளிவான கன்று. ஒரு 8 மாதமான கன்று. குறைப்பழுது கழிப்பு சொல்லி கிடையாதுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். நெட்டு நீளத்தில் நல்ல கண்ணாக வந்து சேருங்க. தோல் நைஸு நல்ல தோல் நைஸில் இருக்கக்கூடிய கன்று. பின்மாடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்குங்க. எல்லாத்துக்குமே வந்து மேலேருந்து கீழே வரைக்கும் இந்த வாலில் உருட்டு வாலில் வால் அடக்கத்தில் நல்லா குவாலிட்டியாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. இன்னும் கலர் ஏறி வரும்போது கன்று பார்க்குறதுக்கு இன்னுமே ரொம்ப தெளிவாக இருக்கும். கண்ணாமூலி, கைகால் ஊக்கம், கொம்புதலை, நெட்டு நீளம், கால் வளவு, முன்னங்கால் பின்னங்கால் எல்லாமே நல்லா குழாம்புகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த வளர்ந்த குழாம்பு சந்து குழாம்பு இல்லாமல் நல்லா பட்டை குழாம்பு இல்லாமல் நல்லா செங்குத்தான குழாம்பு அமைப்பில் இருக்குங்க. தெளிவாக இருக்கக்கூடிய கன்று. வயது 8 மாதம், சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல இலவார கண்ணில் நல்லா நைஸ் குவாலிட்டியில் நல்ல முறையாக பால் விட்டு இந்த மாதிரி கொழு கொழுன்னு வளர்த்தி வச்சுருந்த கன்று வாங்கினீங்கன்னா கொஞ்சம் நல்ல மாடாக வந்து சேர்ந்துருமுங்க. அதே மாதிரி உங்களுக்கு 7 ரூபா 8 ரூபா 10 ரூபாய்க்குள்ளே கன்று கேட்குறவங்களுக்கு ஒரு 6 மாதம் 7 மாதம் கன்று கேட்குறீங்க. அது வாங்கி நம்ம கொடுக்கலாம். ஆனால் கன்று பின்னாடி எந்த அளவுக்கு மேலே வருது அப்படிங்கிறத சொல்ல முடியாதுங்க. ஜோடியே வந்து பார்த்திங்கன்னா 19,000 20,000 22,000 அந்த மாதிரி கன்றுகள் வாங்கி மேய்க்கிறவங்க பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா பெரிய எதிர்பார்ப்பு நம்ம வைக்காமல் மேய்ச்சோம்னா ஏதோ வளர்த்துறதுக்கு உண்டான அளவான விலைக்கு விற்கும். ஆனால் நல்ல மாடாக நல்லா விலை கொடுத்து வாங்கி தெளிவான கன்றை வளர்த்தணும்னா இந்த மாதிரி கன்றுகளை தேர்வு செய்யுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 22,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. வீடியோ பதிவில் வண்டியிலேருந்து இறக்குறதுங்க. செம குவாலிட்டியான கன்றுங்க. உடம்பு பொறுப்பில் டாப் கிளாஸான குவாலிட்டி, அட்டகாசமான பின் மாடுங்க. நல்ல நீளம், கைகால் ஊக்கம், நல்ல ரெட்டத்தைமல் அமைப்புங்க. முதுகு சட்டை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெட்டநாடி உடம்புல, கைகால் ஊக்கத்துலைங்க, ரெட்டநாடி உடம்புல, தாடை அறந்தாடையிலைங்க, தொப்புள் கொடி இல்லாமல் பேக் போர்ஷன் மாடு வந்து பார்த்திங்கன்னா பின் மாட்டில் ஏ கிளாஸ் மாடுன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு நல்ல குவாலிட்டியான பின் மாடு இருக்குதுங்க. கண் நீளத்தில் நல்ல நீளம் காமிக்குங்க. வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தீங்கன்னா கண் இன்னுமே நெடுகத்தில் நல்ல நெடுக்கமாக இருக்கும். கால் கருப்பும் கீழேருந்து மேலே வரைக்கும் இருக்குதுங்க. குழாம்புனாலும் கருப்பட்டியை சுற்றி எடுத்த மாதிரி தெளிவான குழாம்பு அமைப்பு இருக்குது. கைகால் சுத்தம் இருக்குதுங்க. முகம் இருக்குதுங்க. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா மட்டத்தலையில் வந்து சேரக்கூடிய கன்று. நல்லா கழுத்து நெடுக்கும் இருக்குதுங்க. தாடை வந்து பார்த்திங்கன்னா நல்லா அருந்தாடை. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நீளத்தில் நல்லா அடிவயிறு தொங்கல் இல்லாமல் குதிரை குட்டி மாதிரி லம்பாடி காளைக்கு உண்டான உடம்பு பொறுப்பில் நல்ல கால் முதியிலைங்க. நல்லா டாப்பாக இருக்கக்கூடிய கன்று, மயில கன்று, காளை கன்றுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. இருக்க வேண்டிய சுழி ரொம்ப தெளிவாக இருக்கும். எல்லா மாடுகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பின் மாடு அமையுமா அப்படின்னு பார்த்திங்கன்னா சொல்ல முடியாதுங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு பேக் போர்ஷன் நல்ல மாடாக இருக்குது. கைகால் ஊக்கம் இருக்குது. கண்ணாமூடி நல்லா தெளிவான கண்ணாமூடி இருக்குது. பிள்ளை நேரம் இல்லாமல் நல்ல மயில காளையாக இருக்குதுங்க. கால் கருப்பும் வந்து பார்த்திங்கன்னா அது தேவையான அளவுக்கு இருக்குது. வால் அடக்கம் அதே மாதிரி மேலேருந்து கீழே வரைக்கும் நல்லா ஒரே சைஸான வாலில் நல்லா நெட்டு நீளத்தில் பெருவெட்டு கண்ணாக வருங்க. கண்ணுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா 10 மாதம் இருக்குங்க. நெட்டு நீளத்தில் அழகான கன்று, மயில கன்று, சூப்பர் கண்ணாக வாங்கி வளர்த்தோம்னு நினைக்கிறவங்க இந்த கன்று தேர்வு செய்யலாமுங்க. கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 31,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. எந்த பதிவுலையுமே நம்ம ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது சொல்கிறது கிடையாது. முன்ன பின்ன அனுசரித்து தான் கொடுத்துட்ருக்குறோமுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. நேரில் வர்றவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வாங்க. இந்த கன்றுக்கு ஒரு இணையான ஜோடி இருந்தால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பல் தரத்தில் ஆக வரைக்கும் வளர்த்தோம்னாலும் நல்ல மதிப்பு கூட்டுதலாக வரக்கூடிய கன்று. சிறுங்கடவுலைங்க, அடிவயிறு தொங்கல் இல்லாமல் லம்பாடி காளைக்கு உண்டான உடம்பு போகிறப்புல அந்த பேக் போர்ஷனில் ரேக்லா ரேஸுக்கு பிடிச்ச மாதிரி தெளிவான கன்று. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்கும். எல்லா சுழியிலும் தெளிவாக இருக்க வேண்டிய இடத்துல ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குங்க. நல்ல இளவார கன்றுங்க. நல்ல பெருவெட்டு கண்ணாக வந்து சேரக்கூடிய கன்று. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி கன்றுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இங்கே வாங்கிட்டு போகிறீங்கன்னா இந்த கன்றுகளை வந்து பார்த்திங்கன்னா நல்லா மேய்க்கணும். அதை மேய்க்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து ஒரே வழி நல்லா பருத்தி கொட்டை வந்து டெய்லி ஒரு கிலோ கணக்கில் வச்சிட்றாங்க. அந்த மாதிரி பருத்தி கொட்டை வச்சு நம்ம மேய்ச்சி கொண்டு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா கன்று வந்து இறுகி போயிடும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புதவதப்பு காமிக்காது, நீளத்தில் உயரத்தில் எந்திரிக்காமல் மாடு வந்து பார்த்திங்கன்னா கட்டையாக போயிருங்க. அதே மாதிரி உங்களுக்கு நல்லா பொது பொதுன்னு ஊறி வர மாதிரி நல்லா துவரம் போட்டு கோதுமை தவிடு, கருக்கா தவிடு இந்த மாதிரிலாம் நல்லா கொடுத்து வந்தீங்கன்னா, மக்காச்சோள மாவு இதெல்லாம் கொடுத்து வந்தீங்கன்னா கன்று நல்லா எந்திரிச்சு படபடன்னு ஊறி வருங்க. வண்டி பழக்கிற தருவாயில், அதாவது ஒரு இதிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா 5-6 மாதம் கழித்து பருத்தி கொட்டை வச்சா போதும், அந்தளவுக்கு நீங்கள் கொண்டு வந்துடலாம். வீடியோ பதிவில் ரெண்டாவதாக பார்க்குற கன்று சரியான சூட்டிப்புங்க. சுழி சுத்தம், அருந்தாடையில் நல்ல திமிழ் அமைப்புங்க. பின்மாடு நல்ல வாலடக்கமான மாட்டில் கொம்புதலை நேர் கொம்புதலை இல்லைங்க. நல்ல ரவுடித்தனம் சேட்டை பண்ணக்கூடிய கன்று. திமிரு, ஃபோர்ஸு, படபடப்பு எல்லாமே இருக்குங்க. தொப்புள் காயடிச்சு காது வாட்டும் போது வந்து பார்த்திங்கன்னா காயடிச்சு விடும்போது வந்து இன்னுமே சுருங்கிக்குங்க. தொப்புள் வந்து பார்த்திங்கன்னா நரம்போடு தான் இருக்குது, வெறும் தொப்புள் தொங்கலைங்க. கன்று நெட்டு நீளத்தில் நல்ல சூப்பரான நெட்டு நீளமுங்க. நல்ல ஃபஸ்ட் கிளாஸான உடம்பு, நைஸ் குவாலிட்டி, ரெட்டத்திமிழ் அமைப்பு, முகத்தில் அந்த முறப்பான தோற்றம், வாழறக்கம், கைகள் ஊக்கம், குழம்பு சுத்தம், கால் கருப்பு எல்லாமே தெளிவாக இருக்கக்கூடிய கன்று. கண்ணாமொழி வந்து பார்த்திங்கன்னா வெளியில் எடுத்து வச்ச மாதிரி தெளிவான கண்ணாமொழி. கன்று வந்து ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னதாக தெரியுதுங்க. நேரில் நல்ல நீளம் காமிக்கும். பூச்சி மாத்திரை போட்டு விட்டாச்சுங்க. இன்னும் அடிவேறுது வந்து உங்களுக்கு உள்ளே போய் வரும்போது மாடுன்னா நெட்டு நீளம் காமிக்குங்க. குழாம்பு சுத்தம், கையால் சுத்தம், தோல் நைஸு எல்லாமே இருக்குங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இதுவும் 31 ரூபா சொல்லியிருக்கிறோங்க. கன்றுகள் அப்படிங்கிறது நல்ல கன்றுகளுக்கு விலை மதிப்பு அதிகமாகிட்டே தான் இருக்குதுங்க. குறைஞ்ச அளவு தான் நல்ல கன்றுகள் இந்த மாதிரி நெட் நீளத்தில் மயில கன்று, தெளிவான கன்று கிடைக்குது. 1-2 கன்றுகள் தான் வருதுங்க. வந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்குண்டான தெளிவான விலையில் தான் வருது. வாங்குறவங்க கொண்டு போய் மேய்ச்சிங்கன்னா தான் ஒரு நல்ல மாடு கொண்டு வர முடியுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு 27, 28 ரூபா பட்ஜெட்டில் தான் விற்பனை ஆகிட்டு இருந்தது. இன்றைக்கி வரும்போதே நம்மளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த விலை ஆயிடுது. நம்ம ஒரு 31 ரூபா சொல்கிறோம்னா கொஞ்சம் அனுசரித்து முன்ன பின்ன கொடுக்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. கொம்பு தலை நல்லா சூப்பரான கொம்பு தலை நேர் கொம்பாக வந்து சேருங்க. நல்ல வேகம் காமிக்கக்கூடிய கன்றுங்க. வீடியோ பதிவில் நம்ம இறக்குற கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜெட் பிளாக்காக வரக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தம், நல்ல டெம்பர் ஃபோர்ஸ் படபடப்பு இருக்குதுங்க. நல்ல வால் சன்ன வால் அடக்கம் இருக்குது. ரெட்டத்திமிழ் அமைப்புங்க. கைகால் ஊக்கம். அதே மாதிரி உங்களுக்கு கொம்பு தலையில் நல்லா பொம்மை குட்டியாட்டம் அழகான மான் கொம்பாட்டம் நல்லா மான் குட்டியாட்டம் வரக்கூடிய கொம்பு தலை, கண்ணாமொழி, நல்லா கட்டை மூஞ்சிங்க. கன்று நல்லா நைஸ் குவாலிட்டிலையும் இருக்குங்க. அந்த திமிழுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரௌனிஸாக இருக்குது தொடப்பகுதியெல்லாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜெட் பிளாக் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு மாதங்கள் ஆகும். நல்ல ஒரு சுடுதண்ணியை வச்சு ஒரு வாரத்தில் ஒரு நாள் நல்ல முறையாக கழுவி விட்டுட்டு வந்தீங்கன்னா ஒரு மாதத்துலேயே வந்து கண்ணை வந்து சுத்தமாக நிறம் திரும்பிக்குங்க. பால் முடியெல்லாம் வந்து களைஞ்சி வந்துட்டு இருக்குதுங்க. அந்த முதுகில், முகத்தில், கழுத்துல எல்லாம் வந்துருச்சு. இன்னுமே அந்த ரெண்டு சைடு வந்து அந்த திமிழ் பகுதியிலேருந்து கீழே அந்த கால் பகுதிகளெலாம் வந்து முடி மாறி நல்லா ஜெட் பிளாக்காக வந்து சேர்கிறதுக்கு இன்னும் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துலேருந்து 2 மாதம் எடுக்குங்க. சுடுதண்ணி வச்சு நம்ம வாரத்தில் ஒரு 2 நாள், ஒரு நாள் பத்தாது, ஒரு 2 நாள் கழுவி விட்டிங்கன்னா கன்று நல்லா ஜெட் பிளாக்காக சைனிங்காக தோல் நைஸில் வந்து சேர்ந்துருங்க. பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு முடியே கிடையாது, நல்ல தோலுங்க, நைஸ் தோலில்.
உங்களுக்கு வள வளன்னு இருக்கக்கூடிய அளவுக்கு நல்ல உடம்பு சைனிங்கில் நல்ல தோல் சன்னம் இருக்குது. வால் இறக்கம் இருக்குதுங்க, தொடவால் கிடையாது. அதே மாதிரி மாடு பின்மாடு ஏற்றம், கண்ணாமூலியில் கொம்பு தலையில் சுத்தமான மறை இல்லாத ஜெட் பிளாக்காக வரக்கூடிய காரங்காலை கன்று. குழாம்புனாலும் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சு வச்ச சிலையாட்டம் இருக்குங்க. ஃபஸ்ட் குவாலிட்டியான கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 22,000 ரூபாய்ங்க. முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க கேளுங்க. இந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி முதலாவதாக இறக்கின காரி கண்ணையும் இந்த கண்ணையும் நம்ம ஜோடி கண்ணாக போட்டிருப்போம். அந்த ஜோடியாக எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. கண்ணுக்கு ரெண்டும் ஃபஸ்ட் குவாலிட்டியான கண்ணாக வந்து சேரும். விருப்பம் இருக்குது. எந்த பதிவில் எந்த வீடியோவில் எந்த மாடுகள் கன்றுகள் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் ஃபோட்டோக்குள் வீடியோ எல்லா ஊர்களுக்கும் 100% ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுத்துட்றேங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது என்ன வாடகை தொகை நம்ம இடத்துல உங்கள் இடத்துக்கு வருதோ அதில் பாதி வாடகை தொகை கொடுத்தால் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா 3 to 4 நாள் எல்லா ஊர் எல்லா மாவட்டங்களுக்கும் நம்ம வண்டி வாகனங்கள் போயிட்டு வந்துட்டுருக்குங்க. அதில் ஈஸியாக ஜாயிண்ட் வாடகை உங்கள் எல்லாத்துக்கும் அனுப்பிச்சி கொடுக்க முடியும். ரெகுலராக வாங்குறவங்களுக்கு தெரியுங்க. புதுசாக வாங்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் ஒரு மாடு ஒரு கன்று தான் வாங்குறீங்கனாலும் ஜாயிண்ட் வாடகை 100% பண்ணி கொடுக்குறோமுங்க. வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க செவலை கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க, கெடாரி கன்று,
சொல்லிட்டு
நல்ல ஒரு ஹை குவாலிட்டியான சோ குவாலிட்டியாக வரக்கூடிய மாடு.
சொல்லிட்டு
ஹை குவாலிட்டியாக நல்ல முகத்தில் கொம்பு தலையில் நல்ல தோல் நைஸில் வரக்கூடிய கன்றுங்க. செவலை கன்று, கெடாரி கன்று. இன்னும் மூக்கணமே வந்து பார்த்திங்கன்னா குத்தாமல் இருக்குது. அதே மாதிரி கொம்பு தலை கைகால் ஊக்கம் கால் கருப்பு குணவனத்துலேங்க ரொம்ப சாதுவான குணத்தில் வாழை இருக்கிறதுல பின்மாடு ஏற்றம் குறைப்பழுது கழிப்பு சொல்லி இல்லாமல் நல்லா அடர் டார்க் செவலையை வந்து சேரக்கூடிய கன்று. செவலை கன்று, கெடாரி கன்றுங்க. வயது 14 மாதம் ஆகுது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். கொம்பு தலை டாப்பாக இருந்து வந்து சேரும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்த மாட்டோட கன்று தானுங்க. இந்த தாய் வந்து பார்த்திங்கன்னா கன்று போட்டு ஒரு 15 நாள் கண்ணில் கொடுத்துட்ருந்தோம். திரும்பி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கைக்கே வந்திருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்ல மாடாக வந்து சேரும். அதே மாதிரி அழகு லட்சணத்துலேயும் இருக்குங்க. நல்ல வாய்க்கடிசிலையும் இருக்கும். ரொம்ப சாதுவான குணத்தில் ரொம்ப மென்மையான குணத்தில் இருக்குதுங்க. வாய் கடிசு நல்லா இருக்குங்க. அருந்தாடையில் நல்ல கழுத்து நடுவத்துலேங்க நட்டநாடி உடம்புல வரக்கூடிய கன்று, செவலை கன்று, கிடாரி கன்று. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு நல்ல நைஸுங்க.
கடையாளிக்கணும்.
குணவனத்தில் தெளிவாக இருக்குது. எது போட்டாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கடிசு இருக்குது. புது இடம் பழைய இடம் பார்க்காம தெளிவாக இருக்கணும். ஒரு அமைதியான குணத்தில் வேணும்னா எடுத்துக்கலாமுங்க. கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 33,000 ரூபாய்ங்க. விற்பனை விலை 33,000 ரூபாய்ங்க. நல்ல வாழை இருக்கும், மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குங்க. வேணும்னா மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம்.
வீடியோ பதிவில் உங்களுக்கு ஆறாவது பதிவாக பார்க்கக்கூடிய மாடுங்க. நல்ல பால் மேலே வரக்கூடிய கன்று, நந்து சிலையாட்டு இருக்கும். நல்ல தொப்புள் கொடியில், அருந்தாடையில், பால் சன்னத்துலேங்க, சிறுங்கடவுல. காலையில் நேரம் அப்படியே ஏற்றிட்டு வந்துட்டோமுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வயிறு நம்பாமல் இருக்குது. நல்ல குதிரை குட்டியாட்டு இருக்கக்கூடிய கன்று, ரெட்டத்துமல் அமைப்பு வரக்கூடிய கன்றுங்க. மயில கன்று, காலக்கன்று, நல்ல தோல் நைஸாக வருங்க. திமிழ் ரெட்டத்திமிழ் அமைப்பு இருக்குது. கொம்புதலையில் நல்ல கொம்புதலை இருக்குதுங்க. வாழ இருக்கும், தெளிவாக இருக்கும். கன்று வந்து பார்த்திங்கன்னா வடவடன்னு இருக்கிறதுனால உங்களுக்கு பார்வை கொஞ்சம் கம்மியாக தெரியல. ஆனால் நல்ல சேட்டை, நல்ல சுறுசுறுப்பு இருக்குமுங்க. கையால் ஊக்கம், குழாம்பு சுத்தம், எல்லாம் சுத்தம் இருக்குமுங்க. இருக்க வேண்டிய சுழியும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கும். கலரில் நல்ல மயில கண்ணாக, நல்ல வெண்மையான நிறத்தில் பால் மயில கண்ணாக வருங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, என்ன தான் பால் மயில கண்ணாக நம்ம வாங்கி வளர்த்தனால அந்த ஒரு சிலர் வெளியூர் வெளி மாவட்ட நண்பர்களுக்கு தெரியறதில்லை. அதனால் நம்ம சொல்கிறோம், அந்த வயது வரும்போது கண்டிப்பாக கருக்கா போடுங்க. அந்த கருக்கா போடும் அந்த வயசு வரும்போது திமிழ் தொடப்பகுதி பின்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாடு வந்து பிளாக் சைடு ஆகி தான் வந்து வயிறு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெள்ளை கலரில் இருக்கும். இந்த வெள்ளைக்கன்று வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்றுகளாக இருந்தால் இதே மாதிரி நல்ல வெண்மையான நிறத்தில் இருக்குங்க. காலக்கண்ணுகளை பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக அந்த வயசு முத்தும் போது காய் இறங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த கருக்கா போட்டுருமுங்க. காயடிச்சு காது வாட்டி விட்டால் வேணால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வெண்மையான நிறத்தில் இருக்கும். ஜோடி காளைக்கு பயன்படுத்தினீங்கன்னா நல்ல வெண்மையான நிறத்தில் பால் மேலையில் அருமையான காளையில் இருக்குங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு வயது 8-9 மாதம் இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குமுங்க. கண்ணாமொழி நல்லா எடுத்து வச்ச மாதிரி இருக்குங்க. இருக்க வேண்டிய சுழியும் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். நம்ம வீட்டை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கன்றுகளுக்கு ரெண்டு ஒன்று ரேட்டு முன்ன பின்ன அதிகமாக தான் இருக்குது. ஆனால் கன்று வந்து பார்த்திங்கன்னா தெளிவான கண்ணாக கொண்டு வந்து விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறோமுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 27,000 ரூபாய் வருமுங்க. நல்ல நீளம், நல்ல நெடுகத்தில் பொம்மை மான் குட்டியாற்ற கண்ணாமொழியில் கொம்பு தலையில் வரக்கூடிய கன்று வேணும்னா மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிக்கலாம். எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை. அதே மாதிரி ஒரு மாடு கன்று நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் தெளிவாக முடிவெடுத்த பிறகு வாங்குங்க. நேரில் வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு போகிறாங்க. ஒரு மணி நேரத்தில் வந்து வண்டி ஏற்றிக்கிறேங்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா தவறான விஷயம். ஒரு சிலர் வர்றதே இல்லைங்க. 500 1000 வாங்கினா. அதனால தான் வந்து நம்ம என்னங்கிறோன்னா எல்லா பதிவுலையுமே விலை பேசி முடிச்சிங்கன்னா நீங்கள் 5000 ரூபா அட்வான்ஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் 2 நாள் 3 நாள் கழித்து அனுப்ப சொன்னீங்கன்னாலும் அனுப்புகிறோம். இல்லைனாலும் வந்து பார்த்திங்கன்னா நாங்களே வந்து அனுப்பிச்சு கொடுத்துட்றோம். நீங்கள் 2 நாள் 3 நாள் கழித்து வந்து ஏற்றிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக ஏற்றிட்டு போகலாம். நீங்கள் நேரில் வந்தாலும் சரி, நேரில் வர முடியலாலும் சரி, ஒரு அட்வான்ஸ் அப்படிங்கிறது குறைஞ்சது 5000 ரூபா வாங்குறோங்க. ரெகுலராக எடுக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ரெகுலராக வீடியோ பார்த்துட்டு முதல் முதல் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக அட்வான்ஸ் அப்படிங்கிறது குறைஞ்சது 5 ரூபா நீங்கள் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ஜாயிண்ட் வாடகையில் நம்ம பொறுமையாக அனுப்பிச்சி கொடுத்துட்றோமுங்க. இது வரைக்கும் மாடுகள் கன்றுகள் வாங்கிட்டு இருக்கிற நண்பர்கள் எல்லாத்துக்கும் நன்றிகள் தெரிவிச்சுக்கிறோமுங்க. ஆதரவு கொடுக்குற நண்பர்களுக்கும் நன்றிகள் தெரிவிச்சுக்கிறோம். மேலும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி கொஞ்சம் ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் கால்நடைகளை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் டிஃப்ரெண்ட்டான கால்நடைகள் நிறைய கொண்டு வந்து விற்பனை பதிவு போடுறோமுங்க. இது வரைக்கும் நீங்கள் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஆதரவுகளுக்கு மனமார்ந்த நன்றிகள் தெரிவிச்சுக்கிறோமுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் தெளிவான பதிவில் சந்திக்கிறோமுங்க. நன்றி, வணக்கம்.